சீமானுக்கு டிஆர்பிங்கிறது தமிழ்நாடு தமிழர்கள் மட்டுமில்லை, கர்நாடகா தமிழர்கள், தமிழ்நாட்டில் இந்தியாவில் பல மாநிலங்களும் வாழக்கூடிய தமிழர்கள், உலக அளவில் வாழக்கூடிய தமிழர்கள், ஈழத்தமிழர்கள், உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் எல்லாருமே வந்து ஒரு தமிழர் அடையாளமாக ஒரு தமிழர் தலைவர் நாட்டு அடுத்தபடியாக ஒரு தமிழர் தலைவராட்டு உலகளாவிய அளவில் பார்க்கப்படக்கூடிய ஒரு தமிழருங்கிற அந்தஸ்து என்னோட சகோதரன் சீமானுக்கு கிடைச்சிடுச்சு. ஸோ seeman சம்பந்தப்பட்ட ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி இதில் வந்தால் அதோட வியூஸ் வந்து தமிழக வாக்காளர்களையும் தாண்டி உலக அளவில் அது பெரிய அளவுக்கு இருக்குன்னு சொல்லும்போது தினத்தந்தி அதை பயன்படுத்திக்கிறாங்க. அதுக்கு தினத்தந்தி கூட கோஆப்ரேட் பண்ணதோட விளைவாட்டு இப்போ தினத்தந்தி கொஞ்சம் செய்திகளையும் சீமானுக்கு ஓரளவு லைவ் அதெல்லாம் போடுறாங்க. ஸோ seeman துணிச்சலாக அவமானத்தை பற்றி கவலைப்படாமல் எல்லா களத்திலையும் நிற்கிறதுனால மக்களை நம்பி தனித்து நிற்பதை பெருமைன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவராக கருதப்படுறாரு. இது ஆளுமை உள்ள தலைவராட்டு சீமான மக்கள் பார்க்குறாங்க. seeman வந்து திராவிடத்துக்கு எதிராக ப்ரோ பிராமின் அரசியலை பண்றாரு. திராவிடத்தை பிராமணர் என்ற கர கடப்பாறையால தான் ஒழிக்க முடியும், அந்த இது கரெக்டுன்னு ஒரு மல்டிலிங்கல் நாவலிஸ்ட் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க பெங்களூர் இருக்கக்கூடியவங்களே எனக்கே மெசேஜ் போட்டிருக்காங்க. seeman ரொம்ப புத்திசாலித்தனமா போறாரு, பிராமணருங்கிற கடப்பாறையை வச்சுதான் திராவிடத்தை வீழ்த்த முடியும், இதுல தப்பு இல்லை, யார் என்ன சொன்னாலும் இருநூத்தி பத்து நாளும் தனிச்சு நின்று களத்துக்குள்ள நிற்கும் போது சீமானுக்கு அது ஒரு பெரிய பூஸ்டா தான் இருக்குன்னு பிராமண சமூக சகோதரர்களை பலரும் என்கிட்ட சொல்றாங்க. சில குட்டியில கழுதை குட்டியும் குதிரை குட்டியும் ஒன்னாதான் இருக்கும். அது வளர்ந்து வரும்போது தான் எது ஆளுமை உள்ள குதிரை குட்டி எது கழுதை குட்டின்னு தெரியும். ஸோ நாள் ஆளாக விஜய் கழுதை குட்டிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. எல்லா இடைத்தேர்தல்களையும் நிற்கிறதுனால தான் மக்கள் ஏத்துக்கிறாங்க. கடந்த கால உதாரணத்தை நம்ம இருபத்தி ஒண்ணுல பார்த்தோம், இருபத்தி ஆறுலயும் அதை பார்க்க போறோம். ஸோ மக்கள் மத்தியில உள்ள இருக்கிறது தான் கருத்து கணிப்பு சொல்லுது. நான் கருத்து கணிப்புக்கு பெரிய வேல்யூ கொடுக்கக்கூடியவும் இல்லை. பட் மக்கள் மத்தியில seeman ஆளுமை உள்ள தலைவரா இருக்கிறாருங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம். அதே போல
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் தந்தி டிவியோட விவாத நிகழ்ச்சியில seeman அவர் வந்து கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சி மிக பெரும் பேசு பொருளாக ஆயிருக்கு. டிஆர்பியில் நம்பர் ஒன்னா வந்து நின்றுருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க இந்த விடயத்தை?
இல்ல, சீமானுக்கு டிஆர்பிங்கிறது தமிழ்நாடு தமிழர்கள் மட்டுமில்ல, கர்நாடகா தமிழர்கள், தமிழ்நாட்டில் இந்தியாவில் பல மாநிலங்களும் வாழக்கூடிய தமிழர்கள், உலக அளவில் வாழக்கூடிய தமிழர்கள், ஈழத்தமிழர்கள், உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் எல்லாருமே வந்து ஒரு தமிழர் அடையாளமாக ஒரு தமிழர் தலைவர் நாட்டு வேலுப்பிள்ளை பிரபாகரன். வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான் தமிழர்களில் உலக அளவில் ஒரு அடையாளமாட்டு பார்க்கப்படக்கூடிய ஒரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. கலைஞர் இல்லை அந்த இடத்துக்குள்ள, வேலுப்பிள்ளை பிரபாகரன் அந்த இடத்த பிடிச்சிட்டாரு. பெரியார் இல்லை அந்த இடத்துல, வேலுப்பிள்ளை பிரபாகரன் தாங்கிறத நிறுவுறதுக்கு சீமான் கடுமையாக போராடிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் பிரபாகரனுக்கு அடுத்தபடியாக ஒரு தமிழர் தலைவராட்டு உலகளாவிய அளவில் பார்க்கப்படக்கூடிய ஒரு தமிழருங்கிற அந்தஸ்து என்னோட சகோதரன் சீமானுக்கு கிடைச்சிடுச்சு. அது காரணம் பிரபாகரன் இமேஜுக்காக குண்டாசுல போனாரு, ஜெயிலில் போனாரு, உழைக்கிறாரு, பிரபாகரன் இமேஜை தூக்கி பிடிக்கிறாரு. ஸோ பிரபாகரனுக்கு நிழலா இருக்கிறாரு. ஸோ பிரபாகரனோட அந்த ரிஃப்ளெக்ஷன் வந்து சீமானுக்கு தெளிவாக கிடைக்குது. இதனால தான் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாருன்னு சொன்னால் சீமானை வீழ்த்திடலான்னு ஒரு கோஷ்டி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்தாங்க. அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வந்த ஒரு போலி இதுங்கிறது இன்னைக்கு வர அது நிரூபணமாயிட்டு இருக்குது, பிரபாகரன் வரலங்கிறது மூலமா. ஸோ பிரபாகரனுக்கு அடுத்தபடியா இன்னைக்கு உலக தமிழர்கள் மத்தியில ஒரு தலைவராக பார்க்கப்படுறது சீமான். ஸோ சீமான் சம்பந்தப்பட்ட ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி இதில் வந்தால் அதோட வியூஸ் வந்து தமிழக வாக்காளர்களையும் தாண்டி உலக அளவில் அது பெரிய அளவுக்கு இருக்குன்னு சொல்லும்போது தினத்தந்தி அதை பயன்படுத்திக்கிறாங்க. அதுக்கு தினத்தந்தி கூட கோஆப்ரேட் பண்ணதோட விளைவாட்டு இப்போ தினத்தந்தி கொஞ்சம் செய்திகளையும் சீமானுக்கு ஓரளவு லைவ் அதெல்லாம் போடுறாங்க. இதில் சீமான் எடுத்த முடிவு என்னன்னா, நான் தினத்தந்திக்கு எதிராகலாம் சில விமர்சனங்களை நான் வைக்கும்போது அவங்க போட்டியாளர்கள்னு எனக்கு எனக்கு போட்டியாளர் ஸ்டாலினும் எடப்பாடியும் தான். விஜய் கூட எனக்கு போட்டியாளர் இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி விஜய் மண் குதிரை தான். விஜய் எனக்கு அனுகூல சத்ரு நீங்கள் சொல்றீங்க, எனக்கு அனுகூலம் பண்ணக்கூடியவர் தான், எனக்கு சத்ரு கிடையாதுங்கிறத சீமான் தெளிவாக சொன்னார். அந்த வகையில தான் இன்னைக்கு தினத்தந்தி கூட அது கோஆப்ரேட் பண்ணி அந்த நிகழ்ச்சிக்கு சீமான் கலந்துக்கிட்டார் நான் பார்க்குறேன். அந்த நிகழ்ச்சி ஒரு பெரிய ஹிட்டு. தொலைக்காட்சிக்கு டிஆர்பி வியூவர்ஸ் தான் தேவை. பெரிய அளவில் வியூவர்ஸ் வந்து சீமானுக்கு அந்த நிகழ்ச்சி, சீமானோட அந்த நிகழ்ச்சி தினத்தந்தி கொடுத்துருக்கதை நம்ம கண் கூட பார்க்கணும்.
குறிப்பாக சமீபத்தில் ஜனநாயகம் ஃபவுண்டேஷன் ஒரு சர்வே ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து தமிழகத்தில் ஆளுமை மிக்க தலைவர் யாருன்னு சொல்லி கேட்கும்போது சீமான் அவர்களுக்கு முதலிடமும் அண்ணாமலை அவர்களுக்கு இரண்டாம் இடமும் கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க? நீங்க பல முறை அதை சொல்லிருக்கீங்க.
நியாயமான இதுதான். இப்போ ஆளுமை மிக்க தலைவர்னா கமலஹாசன் வந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பேரை வச்சு தனக்கு செல்வாக்கு தேடணும்னு முயற்சி பண்ணார். வண்டின்னா வண்டி தான், வாத்தியார் வண்டி தான் இன்னும் அவர் ரெட்டலையை காட்டிட்டு மங்கள வாத்தியம் படத்தில் வருவார். அப்போவே அவங்க அப்பா சுதந்திர போராட்ட தியாகி சீனிவாச ஐயங்கார் சொல்லிட்டாரு, டேய் நீ உன் திறமை இருக்குடா, திறமையில மேலே வாடா, இதெல்லாம் உனக்கு எதுக்கு, அப்படி நம்ம பரம்பரியம் என்ன, நம்ம இது என்னன்னு சீனிவாச ஐயங்காருங்கிற பெரிய காங்கிரஸ் தியாகி வந்து கமலஹாசன் கிட்ட வருத்தப்பட்டு சொன்னதாட்டு தகவல் உண்டு. என்றாலும் கூட அரசியலுக்கு திரும்ப அதுக்கப்புறம் சினிமாவில் அந்த மாதிரி ப்ரொஜெக்ஷனுக்கு போக மாட்டார். தன்னை நம்பி தான் சினிமாவுக்குள்ள இது பண்ணார். ஒரு சிலர் பொழப்புக்காக ரஜினி ரசிகன் அண்ணாமலை தம்பிடா ஆட வந்தாங்கன்னா அதெல்லாம் பொழப்புக்கான கோஷ்டி. ஒரு சின்ன தப்பு பண்ணதுமே அப்பா சொன்னாருன்னு கமலஹாசன் அதில் தெளிவாகவே போனார். இது அரசியல் களத்துக்குள்ள கமல்ஹாசன் வரும்போது எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்ட்டார். சீமான் உடனே போல்டு அடிச்சார். எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி, சாராய அவர்களை கல்வி தந்தை ஆக்கினாரு, அவரு முல்லை பெரியார் உரிமையை தமிழர் உரிமையை விட்டு கொடுத்துட்டாருன்னு எம்ஜிஆர் அடிச்சார். இன்னைக்கும் சைதை துரைசாமி அண்ணன் போன்றவங்கெல்லாம் சீமான் பேசணும், அவங்களுக்கு வருத்தம் இருக்குது. சீமான் மேல மற்ற இயற்கை இதுக்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு நல்லெண்ணம் உள்ள சைதையார் போன்றவங்களுக்கெல்லாம் ஒரு வருத்தம் இருக்கு. கே சி பழனிசாமிக்கெல்லாம் கோபமே இருக்குது. பழனிசாமி போன்றவங்க எம்ஜிஆர் தொண்டர்கள் தான், அதை நம்ம மறுக்க வரல. பட் சீமானுக்கு ஆளுமை என்னன்னா மக்கள் திலகம் எம்ஜிஆரையே விமர்சனம் பண்றதுதான் சீமானுக்கு ஆளுமை.
புரியுது.
அதே மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்தபடி அழகான கடற்கரை சென்னை கடற்கரை. அந்த கடற்கரையின் அழகை வந்து சமாதிகள் திராவிட சுடுகாடு கெடுக்குதுன்னு சீமான் பேசுறாரு. இதுக்கும் ஒரு போல்ட்னஸ் வேணும். அப்ப சீமான் ஒரு ஆளுமை இருக்கனால நான் தமிழ் தேசிய அடையாளம், தமிழர் அடையாளம், அந்த தமிழ் அடையாளங்கள் வேலுநாச்சியார், சுந்தரலிங்க குடும்பன், தீரம் சின்னமலை கவுண்டர், அழகுமுத்துக்கோன், வீரப்பன், இப்படி தமிழ் அடையாளங்களை முன்னிறுத்தி நான் வரக்கூடியவன். வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு ரெண்டு மக்கள் தலைவரை கேட்கக்கூடிய ஒரு துணிச்சல் சீமானுக்கு இருக்குது. தனிச்சே போட்டினுக்கு போட்டியிடுறது இன்னொரு ஆளுமை. இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலேயும் வியாபார சந்தர்ப்பவாத சுயநல கூட்டணிக்கு போகாதது இன்னொரு ஆளுமை. எந்த இடைத்தேர்தல்னாலும் நிற்கிறது ஒரு ஆளுமை. இதைத்தான் நான் ஒரு தொலைக்காட்சியில் சொன்னேன். கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்கன்னு ஐயா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஐயாவை கதருங்கப்பா, ஸ்டாலினுக்கு ஆளு எடப்பாடி பழனிசாமி கோழை நாய் களத்தை விட்டு ஓடிட்டாருன்னு சீமான் சொல்றாருன்னு கதருங்க, கதறி கதறி இது பண்ணுங்க, ஒன்றும் ஆகாது. ஸ்டாலின் வர்சஸ் சீமான் தான் அங்க இருந்தது. ஆளுமை இருந்தனால தான் சீமான் அங்க நின்னாரு. பெரியார் மன்னா பெரியாரே மன்னாருன்னு பெரியார் அடிச்சு நின்னார். அதே மாதிரி விக்கிரவாண்டி எண்ணி குடு அளந்து குடுன்னாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து புள்ளி அஞ்சை பற்றி பதில் சொல்ல முடியாம, பாமகவுக்கு பதில் சொல்ல முடியாம ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் கொடுக்கணும்னு சொன்னா வன்னியர் எதிராக போயிடுவான். பத்து புள்ளி அஞ்சு எடுத்து கொடுன்னா முக்குலத்தோர், வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற மற்ற ஜாதி எதிராக போயிடுவான். முடிவெடுக்க முடியாம விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடிட்டார், கோலத்தனமா ஓடிட்டாருங்கிறதான் சீமான் சொல்றார். நான் வந்து ஒரு தொலைக்காட்சியில சொல்லும்போது நெறியாளர் சகோதரர் விஜயன் வந்து தவறான வார்த்தை, அன்பார்லிமெண்ட் வார்த்தைன்னாரு. நான் அந்த வார்த்தையை வந்து நாயும் கொட்டகச்சிங்கி, சிங்கம், கரடி, புலி, முயல், பன்றி போன்ற ஒரு மிருகம்தான். அது காவலுக்கு பெயர் பெற்ற ஒரு மிருகம், நன்றிக்கு விசுவாசமான ஒரு மிருகம். ஒரு தலைவர் சொன்ன வார்த்தையை தான் நான் சொன்னேன்னு சொன்னேன். அவங்க அது அன்பார்லிமெண்ட்னு சொன்னதும் சரி, அவங்களோட உணர்வை மதிச்சு நான் அந்த இடத்துக்குள்ள தொலைக்காட்சியில அதை, ஏன்னா அந்த நெறியாளருக்கு வந்து அவர் சபையை நடத்த வேண்டிய ஒரு ஒரு பொறுப்பு அவர்கிட்ட இருக்கும்போது அந்த இடத்துக்குள்ள நான் அந்த வார்த்தையை மீண்டும் வலியுறுத்தல. பட் seeman அந்த வார்த்தையை சொன்னது அவருக்கு ஆளுமையை காட்டுது, அவருக்கு அரசியல் ஆளுமையை காட்டு. இந்த இடம் தான் சீமானுக்கு கூடிய இடம். ரெண்டு சனியனையும் மாலையை போட்டுக்கிட்டு ஒரு சனியை சனிக்கிழமை தோறும் வருதுன்னு அடிச்சார் பாருங்க. விஜய் நத்திங் சிம்பிள் மண் குதிரைன்னு அடிச்சார். மற்றவங்களாம் விஜய் கண்டு பதறிட்டு இருக்கும்போது ஏன் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கரூர் சம்பவத்துக்கு ஆக்சிடென்ட்டுக்கு நெக்லிஜென்ஸுக்காக டிரைவர் மேல அக்யூஸ்டா பார்க்கும்போது ஏன் விஜயை போடல, விஜய் தான் பொறுப்புன்னு தமிழக முதல்வரை குற்றம் சாட்டுறார்.
நிச்சயமா
அப்ப அந்த இடத்துக்குள்ள விஜய்க்கு பெரிய ரசிகர் பலத்தை பற்றியெல்லாம் அவரு don't care, அடிச்சு விளையாடுறாரு.
கவலைப்படல,
அதுதான் லீடர்ஷிப் நிற்குது. இதுதான் சீமான் லீடர்ஷிப்போட மகத்துவம். எல்லா தேர்தலும் நிற்கிறது ஒரு லீடர்ஷிப்பு, இரநூற்றி பத்து நாள் நிற்கிறது ஒரு லீடர்ஷிப்பு. ஸோ இந்த ஆளுமை மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. கமல்ஹாசனும் தினகரனும் நாங்குநேரி விக்கிரவாண்டி வெள்ளூர்ல நிற்காதனால தான் சீமான் இன்னைக்கு எட்டு விழுக்காட்டுல வந்திருக்காங்க. அவங்க விழுக்காடு குறைஞ்சு போச்சு. அதே மாதிரிதான் ஈரோடு கிழக்குலையும் விக்கிரவாண்டியிலும் seeman நின்று நிற்காதவங்களை அவர் ஓங்கி அடிச்சு விளையாடுறாரு. அது ஓங்கி அடிச்சு அவங்களை எக்ஸ்போஸ் பண்றதுனாலதான் ஆளுமுள்ள தலைவர் களத்துக்குள்ள நின்னாரு, ஆளுங்கட்சியை எதிர்கொண்டாருங்கிறது மக்கள் மத்தியில போய் சேருது. ஸோ இயல்பாகவே seeman ஆளுமையுள்ள தலைவராக தான் களத்துல இருக்கிறார். அதனாலதான் மக்கள் அவரை ஏற்றுக்கிறாங்க. இருநூற்றி பத்து நாளையும் துணிச்சலா போடுறதுனால தான் ஏத்துக்கிறாங்க. எல்லா இடைத்தேர்தல்களையும் நிற்கிறதுனால தான் மக்கள் ஏத்துக்கிறாங்க. கடந்த கால உதாரணத்தை நம்ம இருபத்தி ஒண்ணுல பார்த்தோம், இருபத்தி ஆறுலயும் அதை பார்க்க போறோம். ஸோ மக்கள் மத்தியில உள்ள இருக்கிறது தான் கருத்து கணிப்பு சொல்லுது. நான் கருத்து கணிப்புக்கு பெரிய வேல்யூ கொடுக்கக்கூடியவும் இல்லை. பட் மக்கள் மத்தியில seeman ஆளுமை உள்ள தலைவரா இருக்கிறாருங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம். அதே போல அண்ணாமலை ஒரு பிரசிடெண்டா ஆளுமை உள்ள ஒரு பிரசிடெண்டா இருந்தாருங்கிறதும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாத உண்மை. அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. விஜய்க்கு போதுமான ஆளுமை இல்லைங்கிறதுக்குள்ள உதாரணம் என்னன்னா, கட்சி ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு முன்னாடியே லெட்டர் பேடா இருந்துகிட்டு சிஏஏ எதிர்ப்புன்னு ஒரு இதை மக்களவைத் தேர்தலில் சொல்லக்கூடாது. இது ஆளுமையற்ற தன்மை, சந்தர்ப்பவாத நிலைப்பாடு. முஸ்லிம்களை திருப்திப்படுத்துறதுக்கு சினிமா ஓடுறதுக்காக எடுத்த ஒரு நிலைப்பாடு. உன் கட்சி தான் ரெஜிஸ்டரே பண்ணலையே, கட்சி பேரை மட்டும் நீயா லெட்டர் பேடா அறிவிச்சுக்கிட்டு சிஏ எதிர்ப்புன்னு சொன்னா அது வந்து சந்தர்ப்பவாதம்னு மக்களுக்கு தெரியுது.
தெரியும்.
அதே மாதிரி விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்காததும் கட்சி ஆரம்பிச்சு லெட்டர் பேடா இருக்கிறது ஒரு ஆளுமையற்ற செயல். ஒருவேளையில சரத்குமார் திருமங்கலம் மாதிரி பிளாப் ஆயிட்டுன்னா அது வியாபாரம் பண்ண முடியாதுன்னு நீங்க ஒதுங்கிட்டீங்க. ஸோ இது விஜய் விஜய்க்கு ஆளுமை இல்லைங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாகவே தெரியுது. பலம் நிரூபிக்காமலே கூட்டணி போறதும் ஒரு சந்தர்ப்பவாத நிலைப்பாடு. ஸோ இந்த சந்தர்ப்பவாத நிலைப்பாடுகள்ல சீமானுக்கு இல்லைங்கும் போது சீமான ஆளுமை உள்ள தலைவரா மக்கள் பார்க்குறாங்க. குறிப்பா குட்டியில கழுதை குட்டியும் குதிரை குட்டியும் ஒன்னாதான் இருக்கும். அது வளர்ந்து வரும்போது தான் எது ஆளுமை உள்ள குதிரை குட்டி எது கழுதை குட்டின்னு தெரியும். ஸோ நாலு ஆளாக விஜய் கழுதை குட்டிங்கிறது தெல்ல தெளிவா தெரியுது. பிரசாந்த் கிஷோர் கண்டஸ்ட் பண்ணாம அவருடைய சந்தர்ப்பவாத அரசியல் பீகார்ல மூன்றரை விழுக்காடுன்னு இறங்கி போன பிறகு, கருத்து கணிப்பு இருபத்தி மூணுன்னு சொன்ன பிறகு, இது மூன்றரை ஆன பிறகு ரங்கராஜ் பாண்டே போன்ற நண்பர்களே இன்னும் இது போன்றவர்களே வந்து விஜயால கேண்டிடேட் போட முடியாது, தாக்கு பிடிக்க முடியாது, மண் குதிரை தாங்கிற ஆர்டி டீம் கருத்தை அவங்களே பிரதிபலிக்கிறாங்க. ஸோ seeman துணிச்சலாக அவமானத்தை பற்றி கவலைப்படாம எல்லா களத்திலையும் நிற்கிறதுனால தன்னுடைய கருத்துக்களை யாருனாலும் போல்டா எடுத்து வைக்கனால ஆளுமை மிக்க தலைவராக தமிழ் மண்ணில் அவர் கருதப்படுறாரு, நம்பகத்தன்மை விட்ட தலைவராக கருதப்படுறாரு, தனித்து நிற்பதே மக்களை நம்பி தனித்து நிற்பதே பெருமைன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவராக கருதப்படுறாரு. இது ஆளுமை உள்ள தலைவராட்டு சீமான மக்கள் பார்க்குறாங்க. நாளைக்கு கூட்டணிக்கு ஆள் வரலன்னா என்ன செய்ய போறாரு விஜய்னு சொல்லும்போது அவருடைய பார்வை seeman ஒப்பீட்டுல மக்கள் மத்தியில விஜயை வந்து பாப்புலாரிட்டி இருக்கலாம், சினிமா பெரிய டான்சரா இருக்கலாம், பட் லீடர்ஷிப் குவாலிட்டி விஜய்கிட்ட இல்லைன்னு தான் மக்கள் பார்க்குறாங்க. அதன் வெளிப்பாடு தான் அந்த கருத்து கணிப்புல தெரிய வரதா நான் கருதுறேன்.
நீங்க சொன்ன ஒரு விஷயம் சார், இவ்வளோ நாட்கள் வந்து என்டிகே என்டிகே வந்து டிவிகேவால் வீக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்களை வந்து அடுக்கியிருந்தீங்க. இப்போ வந்து ஒரு நரேட்டிவ் செட் செட் பண்ணிட்டே வராங்க. குறிப்பாக வந்து விஜயை நம்பி யாரும் போக தயாராக தான் இல்லை வேலையில. திமுக அதிமுக தாண்டி நாம் தமிழரை தான் வந்து விஜய் வீக்கெண்ட் பண்றாரு ஒரு நரேட்டிவ் வந்து சமூக வலைதளங்களை பரப்புறாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
எங்க வீக்கெண்ட் பண்ணுவார்? மண்குதிரை விஜய் மழை பெய்யும் போதுதான் அது கரைஞ்சி போகுமா, நிற்க மாட்டாருங்க.
கரண்ட்
இருநூற்றி பத்து நாள் இல்லை, விஜய் இருநூற்றி பத்து நாள் கேண்டிடேட் போடுவாருன்னு என் தம்பி ரங்கராஜ் பாண்டே சொல்லிடுவாரா? விஜய் மேட்டர்ல தான் என் தம்பி ரங்கராஜ் பாண்டேக்கு எனக்கு பிரச்சனை வருது. அவர் பார்த்திபங்கிட்ட வந்து இருநூற்றி பத்து நாலு seeman நிற்கிறது கரெக்ட்னு சொல்லும்போது கமல்ஹாசன் வேற அங்க கொண்டு இழுத்து பேசுறதெல்லாம் பாண்டேக்கு வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் காட்டுது. ரிகலெக்ட் பண்ணி பாருங்க பாண்டே, நீங்க வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியும் பேசுறீங்க. கமல்ஹாசன் ஒரு ஒரு தேர்தலில் தான் அவ்வளவு போட்டார். அது கூட நான் கமல்ஹாசன் மேல எனக்கு மரியாதை உண்டு, அது வேற விஷயம். அது கூட முப்பத்தொன்பது போட முடியல. seeman கேண்டிடேட் நாலு தேர்தலில் நின்று seeman வந்து அஞ்சாவது தேர்தலில் மக்களோட நம்பகத்தன்மையோட நிற்கிறாரு. எடப்பாடியை பலவீனப்படுத்திட்டு இருக்கிறார். பாண்டே இதுல எல்லாம் வந்து ஒரு ஓட்டிச கள்ள மௌனம் சாதிக்கிறாரு, நீதி நியாயம் நாணயமற்ற முறையில செயல்படுறாரு. என் தம்பி பாசத்துக்குரியவன், அவனோட வெல்விஷர் தான், பட் நியாயமா நடக்கலைங்கிறத நான் சுட்டி காட்டுறேன். இந்த இடத்துக்குள்ள விஜயால இருநூற்றி பத்து நாள் போட முடியாது, பிரசாந்த் கிஷோரால போட முடியல. அவர் போட்ட அப்பர் காஸ்ட் கேண்டிடேட்டை மூணு பேரையும் அமித்ஷாவே போய் பார்த்துட்டாங்க, மற்ற கேண்டிடேட்ஸ் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ அவரால் இருபத்தி மூணு விழுக்காடு கருத்து கணிப்புல வந்தவர் மூன்றை தான் வந்தார். எப்பா கருத்து கணிப்பு ஏட்டு சொர காப்பா, களம் அமைஞ்சா விஜய்க்கு வந்து கேண்டிடேட் போட முடியாத பரிதாபம்னு தெரிஞ்சு போகும்பா.
இது மீட் பண்ற மாதிரி இருக்கு சார், அதே நிலைமை தான் இங்கேயே தொடருன்ற மாதிரி.
அதை விட மோசம் பாங்க விஜய்.
அவராவது மக்களை சந்திச்சாரு, கஷ்டப்பட்டு போட்டார்.
கண்டிப்பா.
விஜய் போட்டுக்கிட மாட்டாருப்பா. ஏப்பா நீ கமல்ஹாசனாவது முப்பத்தொன்பது போட்டாரு, நீ இன்னைக்கும் பாரு கமல்ஹாசன் போட்ட முப்பத்தொன்பது பார்லிமெண்ட் கேண்டிடேட் வெயிட்டு விஜய் உள்ள ஆட்கள்கிட்ட இருக்குதா? எல்லாம் சந்தர்ப்பவாதி, பல கட்சி மாறின பச்சோந்திகள், விஜய் மாதிரி உள்ள பச்சோந்தி கேஸ் தான் இவங்க இவங்களும். திரும்ப திரும்ப அதுதான் சொல்றேன், என் கருத்தை மறுத்து பேசு, நீ என்ன வழுக்கத்தலை நீ பேசுறதெல்லாம் அர்த்தமற்ற தேர். உன் தலைவன், உன் நடிகன், உன் அபிமான நடிகன் விஜயும் வழுக்கத்தலை தான், அவன் தொழிலுக்காக விற்க வச்சிருக்காது, தப்பு இல்லை. என்ன அவதூறு பேசாத, என் கருத்தை பதில் சொல்லு, என் கருத்துக்கு பதில் சொல்லு. கமல்ஹாசன் உள்ள கேண்டிடேட் வெயிட்டு விஜய்கிட்ட இருக்குதா? விஜய் ஆட்கள்கிட்ட இருக்குதா? பல கட்சி மாறின ஒரு சந்தர்ப்பவாதி ஆதவ் அர்ஜுனா.
நிச்சயமா.
ஸ்டாலின் ஒரு எம்எல்ஏ டிக்கெட் தாரன்னா போயிடுவாரு. புஷி ஆனந்த் நான் மதிக்கிறேன். விஸ்வகர்ம சமுதாயம், அந்த ஒரு விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவரை பொதுச்செயலாளர் ஆக்குனது ஒரு சமூக நீதி பார்வை. விஜய் பிரபு, ஜோசப் விஜய் பிரபுவை நான் மனசார அதில் பாராட்டுறேன். என்னைக்கு நான் பாராட்டி தான் இருக்கிறேன். அவர் தான் அந்த இயக்கத்துக்கு தந்தை. இந்த இந்த party was sired by Bussy Anand தான். அதில் நான் எந்த மாற்றுப்பட்ட கருத்து எனக்கு இல்லை. அவருக்கு ஒரு மதிப்பு கொடுக்குறேன். விஜய்க்கு பிம்பத்தை வச்சு அதை ஆர்கனைஸ் பண்ணி இவ்வளவு கூட்டத்தை சேர்த்து ஒரு அமைப்பை வச்சிருக்கிற ஒரு புஷி ஆனந்த் தான். பட் இதுல இருக்கவங்களும் எடப்பாடியை முதல்வராக சொல்லி அவரை கூட போலான்னு எடப்பாடியை போய் கொடியசைச்சு வரவேற்றாங்க. அந்த வன்னியர் பெல்ட், வெள்ளாள கவுண்டர் பெல்ட்டுக்குள்ள. அப்போ இவரால் எப்படி கேண்டிடேட் போட்டுவிட முடியும்?
குறிப்பா மாவட்ட தலைவர்களே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
கண்டிப்பா மாவட்ட தலைவர் போனா எல்லாமே போனா. ஏங்க விஜய் மக்கள் விரும்பும் முதல்வர்னு புஷி ஆனந்த் சொல்றாரு. புஷி ஆனந்த் விஜய்க்கு சின்சியரானவர். விஜய் எடப்பாடி சிஎம்மா சொல்லி கூட்டணி வைக்கணும்னு ஆதவ் அர்ஜுனா நினைப்பாரா? விஜய் எடப்பாடி சிஎம்மா சொல்லி கூட்டணி வைக்கணும்னு ராஜ்பவன் நினைப்பாரா? விஜய் எடப்பாடியை சிஎம்மா சொல்லி கூட்டணி வைக்கணும்னு கோயில்பட்டி ப்ரொஃபசர் நினைப்பாரா? உசிலம்பட்டி தம்பி நினைப்பாரா? என்னங்க என்ன
குழப்பமா இருக்கு சார், குழப்பமா வருது சார் அவங்களுக்குள்ளேயே.
எடப்பாடி கூட போகணும்னு தான் நினைப்பாங்கங்க.
ஆமா.
அப்ப இப்படிப்பட்ட ஆட்களை வச்சுக்கிட்டு இந்த விஜய சீமான் கூட கம்பேர் பண்ணி ஐயோ பரிதாப கேசுகளா, பரிதாபங்களா, உங்க முகத்துல கரிபூசப்பட்டு போவீங்கப்பா. இன்எலிஜிபிள், இன்காம்பிட்டன், மண்குதிரை விஜய்.
ஓகே சார், இறுதியா ஒரே ஒரு கேள்வி தான் சார்.
அதாவது செலெக்ஷன் கிரேடுக்கே வரமாட்டாங்க, கேண்டிடேட்டே போட்டுவிட மாட்டாப்புல. அவரை வச்சு என்ன கருத்து கணிப்பு, புண்ணாக்கு கணிப்பு?
நிச்சயமா இறுதியா ஒரே ஒரு கேள்வி தான் சார். சீமானிடம் வந்து திருப்பி ஒரு கேள்வி வந்து கேட்கப்படுது, மீண்டும் விஜய் அவர்கள் தான் கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கப்படும் போது கருத்தியல் ரீதியாக இருப்பவர்கள் தான் கூட்டணி வைப்போம்னு சொல்லிட்டு விஜய் கூட அந்த கூட்டணின்ற பேச்சுவார்த்தைக்கே முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. எதிர்காலத்துல இருக்காதுன்ற மாதிரி மீன் பண்ணியிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க இந்த மூவை?
சீமான் இப்பொழுது எடுத்திருக்கிறது நல்ல முடிவு. பலம் நிரூபிக்காத யாருக்கும் வாக்கு கிடையாது.
முக்கியத்துவமும் தரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு பிரச்சார வலிமை உண்டு. அண்ணன் சிவாஜிக்கு இருந்தது, இவர் அல்லு அர்ஜுனுக்கு இருந்தது, ராதிகா அம்மையாருக்கு இருந்தது, பாக்கியராஜுக்கு தான் எண்பத்தி நாலுல டாப் லெவல் கூட்டம். ராஜேந்தர் கலைஞருக்கு அடுத்தபடியாக செகண்ட் குரோட் புலராட்டு எம்ஜிஆரையே சேலஞ்ச் பண்ணார். பட் பலம் நிரூபிக்காதவர் தான் அவர். அண்ணன் சிவாஜி பலம் நிரூபிக்காதவர். ஸோ பலம் நிரூபிக்காதவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சார வலிமை இருக்கும். வடிவேலு பலம் நிரூபிக்காதவர். விஜய் ஒரு கட்சி ஆரம்பித்து பலம் நிரூபிக்காதவர். ஒரு கட்சி ஆரம்பிச்சு பல கட்சி மாறின சந்தர்ப்பவாதிகள். கொஞ்ச நாள்ல மூணு கட்சி மாறின ஒரு பச்சோந்தி ஆதவர்ஜுனா, கொஞ்ச நாள்ல மூணு கட்சி மாறின பச்சோந்தி ஒரு ஆத ஆதவர்ஜுனா. ஒரு பார்ட்டி கூப்பர்ஸை வச்சு ஒரு அமைப்பு கட்சியை நடத்திட்டு இருக்கிறார். இவருக்கு சீட்டு கொடுக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. ஒரு பிரச்சார வலிமைக்காகவும் ஒரு ரசிகர் பலத்துக்காகவும் ஒரு அடையாள அரசியலுக்கு அவரை சீட்டை கொடுக்கலாமே தவிர, ஜெயலலிதா அம்மையார் வந்து பலம் நிரூபிக்காத விஜயகாந்துக்கு ரசிகர் மன்றத்துக்காக பதினஞ்சு சீட்டு கொடுப்போம்னு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சொன்னாங்க. அது பிறகு எட்டு விழுக்காடு பத்து விழுக்காடு நிரூபிச்ச பிறகு நாற்பத்தொன்னு கொடுத்தாங்க. நாற்பத்தொன்னு கொடுத்தது ஒரு ஃபோல்ஸா கொடுக்கிறது. பதினஞ்சு சொல்றது நாங்க கூட்டணிக்கு ஆள் இல்லை, திமுக பெரிய பலமான கூட்டணியில இருக்காங்க, நம்மளும் ஒரு பிரச்சார ஆளு, அவர் ஒரு நாயுடு சமூகம், அவருக்கு ரசிகர் பலம் இருக்கு, சரி ஒரு பத்து பதினஞ்சு சீட்டை கொடுத்து இவரை வச்சு ஒரு மூணு பர்சன்ட் வருதுன்னு ஒரு தோற்றத்தை காட்டுறதுக்கு கொடுத்தது தானே தவிர, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொடுத்த நாற்பத்தி ஒண்ணு தான் ஃபோல்ஸா கொடுத்தது. அதே மாதிரி பவன் கல்யாண் ஏழு விழுக்காடு எடுத்தார், கொடுத்தது ஃபோல்ஸா காட்டினது. எப்ப உங்களுக்கு அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுக்கும் ஒரு ப்ரூவ்டு லீடருக்குள்ள வித்தியாசம் தெரியலையே. seeman எட்டு புள்ளி ரெண்டு எடுத்த ப்ரூவ்டு லீடர், விஜய் மண்குதிரை இருநூத்தி முப்பத்தி நாலே போட்டுக்கிட மாட்டாரு.
நிச்சயமா.
சோ சீமானோட இன்னைக்குள்ள முடிவு கரெக்ட். அன்னைக்கு I am waiting for my பிரதர்னு சொன்ன அந்த முடிவு இதுல இருந்து இன்னைக்கு சரியான முடிவை seeman எடுத்தது பாராட்டுக்குரியது. இன்னும் விஜயை கேவலப்படுத்துறதுக்கு மாதிரி பொய் செய்திகள்லாம் கொடுத்து கொடுத்து வருவாங்க. அந்த பொய்களெல்லாம் அம்பலப்படுத்தும் போது உண்மையின் பக்கம் மக்கள் பக்கம் இருக்கக்கூடிய seeman அவருடைய கடலம்மா மாநாடுனாலும் சரி, அவருடைய எளிய மக்களுக்கான விவசாயிகளுக்கான ஆடு மாடு மேய்க்கக்கூடிய உரிமை, அந்த விவசாயிகளோட வருமானத்தை பெருக்கணுங்கிற அந்த எண்ணத்துல அவர் செயல்படுறனாலும் சரி, கடல் மாசுபடுவதை தடுக்க நிற்கிறதுனாலும் சரி, தண்ணியோட முக்கியத்துவத்தை திருவையாற்றுல பேசுறானாலும் சரி, seeman மக்களுக்கானவன், மக்களை நம்பி களத்துக்குள்ள நிற்கிறான். விஜய் அரசியல் வியாபாரி, பச்சோந்தி, சந்தர்ப்பவாதி, எடப்பாடி கிட்டேயும் பேரம் பேசுவாரு, ராகுல் மூலமா காங்கிரஸ் கூட்டணிக்கும் போவாரு, எதுவும் அவர் செய்வாரு. கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு பலம் நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகக்கூடிய ஒரு பேர் அரசியல்ல விஜய் ஈடுபடுறாருங்கிறது சீமானுக்கு சத்திய அரசியல், உறுதியான அரசியல், இருநூத்தி முப்பத்தி நாலு போட்டு நிற்கக்கூடிய அரசியல், எந்த இடைத்தேர்தல்னாலும் துணிஞ்சு மக்களை சந்தி நிற்கக்கூடிய அரசியல், இதெல்லாம் வலுப்பெறும், இதுக்கெல்லாம் பெரிய முக்கியத்துவம் வரும், சீமானுக்கு மிகப்பெரிய ஆதரவு வளையம் வரும். இதை ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டு தான் முன்னாடியே நான் ப்ரெடிக்ட் பண்ணேன். நான் ப்ரெடிக்ட் பண்ண விஷயங்கள் இப்போ சரியா வந்துட்டு இருக்குங்கிறதான் மக்கள் பார்வையா இருக்குது, நடுநிலையாளர்கள் பார்வையா இருக்குது. இன்னும் பலர் வந்து திருந்தி விஜய் மண்குதிரங்க என்னோட கருத்தை பலர் இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டு விஜயால கேண்டிடேட் போட முடியாது, கேண்டிடேட் விலைக்கு போயிடுவாங்க, இது வன்னியர் வெள்ளாள கவுண்டர் கேண்டிடேட்டை கண்டிப்பா எடப்பாடி விலைக்கு வாங்கிடுவாரு. அதை அதோட இண்டிகேஷன் தான் அந்த வன்னியர் பெல்ட்டுக்குள்ள இவரோட வன்னியர் ரசிகர்கள் வந்து எடப்பாடியை முதல்வரா மக்கள் விரும்பும் முதல்வர்னு புஸ்ஸி ஆனந்த் விஜயை ப்ரொமோட் பண்றாரு. ஆனா இவருக்கு தொண்டர்கள் விரும்பக்கூடிய முதல்வராட்டு வன்னியர் வெள்ளாள கவுண்டர் பகுதியில வந்து எடப்பாடி ஆகிறாரு, எடப்பாடியை பாக்குறாங்க. அதே வேளையில முக்குலத்தோர் சமூக தொண்டர்கள் வந்து பத்து தோல்வி பழனிசாமின்னு அடிச்சுக்கிட்டு இதனால ஜானாரிக்கசாமி நம்மளை திமுகவுக்கு ஏஜென்ட்னு சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படலை, பத்து தோல்வி பழனிசாமி எல்லாம் நம்ம முதல்வராக ஏத்துட்டு போடுறோமான்னு அடுத்த குரூப்பு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ தவறான வீகத்துல விஜயை வந்து ஒரு ஒரு மோசமான நிலைமைக்கு ஜான் ஆரோக்கியசாமி தள்ளிட்டாரு. இப்போ இவர் பாஜகவில் ஒரு முக்கிய தலைவர் அர்ஜுனமூர்த்தி, நம்ம நண்பர் தான் அர்ஜுனமூர்த்தி, விவாதத்தெல்லாம் வருவார்களே அர்ஜுனமூர்த்தின்னு ஒரு நண்பர், அவர் பாரதியார் சம்பந்தமா ஒரு விழா எடுக்கிறாரு. அதுல வந்து பாரதியாரின் பெருமைகளை வந்து சீமான் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்க கலந்துக்கிறாரு. பாரதியார் ஏன் புறக்கணிக்கப்படுறாருங்கிறதும், பாரதியாருக்கு ஏன் பாரத ரத்னா இல்லைங்கிறதும், தான் ஆறு பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுற போடுறதை பற்றியும் எல்லா விஷயங்களையும் வந்து சீமான் அங்க முன்னெடுப்பாரு. இன்னும் சொல்ல போனா ஸ்ரீரங்கத்துல கூட ஒரு ஐயங்கார், ஒரு பெரிய வசதியான ஐயங்கார் வந்து சீமான் அண்ணாங்கிட்ட எனக்கு டிக்கெட் வாங்கி தர முடியுமான்னு கேட்டார். அது ஏன் பொறுப்பு இல்லைங்க, அவர் நம்பகமான ஆளு, அவருக்கு உறுதியான ஆளு, அவர்கிட்ட பல ஆண்டு காலம் தொடர்புள்ளவங்களை தான் கேண்டிடேட்டா போடுவார், சும்மா இந்த இதுல போட மாட்டார். பட் நான் உங்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், உங்களை அவர் கரெக்டாக ஜட்ஜ் பண்ணார்னா நான் அதை நீங்க உங்களுக்கும் அவருக்குள்ள ஈக்குவேஷனுங்கிற கருத்தை நான் சொன்னேன். ஸோ சீமான் வந்து திராவிடத்துக்கு எதிராக ப்ரோ பிராமின் அரசியலை பண்றாரு. திராவிடத்தை பிராமணர் என்ற கர கடப்பாறையால தான் ஒழிக்க முடியும், அந்த இது கரெக்டுன்னு ஒரு மல்டிலிங்கல் நாவலிஸ்ட் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க பெங்களூர் இருக்கக்கூடியவங்களே எனக்கே மெசேஜ் போட்டிருக்காங்க. சீமான் ரொம்ப புத்திசாலித்தனமா போறாரு, பிராமணருங்கிற கடப்பாறையை வச்சுதான் திராவிடத்தை வீழ்த்த முடியும், இதுல தப்பு இல்லை, யார் என்ன சொன்னாலும் இருநூத்தி பத்து நாளும் தனிச்சு நின்று களத்துக்குள்ள நிற்கும் போது சீமானுக்கு அது ஒரு பெரிய பூஸ்டா தான் இருக்குன்னு பிராமண சமூக சகோதரர்களை பலரும் என்கிட்ட சொல்றாங்க. சிரே சிரையா ஸ்ரீதர்ல இருந்து சேலம் பாலசுப்ரமணியத்துல இருந்து பெரிய அளவுல பேசுறாங்க. சீர்காழி ராஜகோபாலன்ட்டையும் பேசணும், என்ன சொல்றாரு, என்ன கருத்து சீர்காழி பகுதியில் இருக்குங்கிறத கேட்கணும். ஸோ சீமானோட நடவடிக்கைகள், அரசியல் நகர்வுகள், மக்கள் உணர்வை தெரிஞ்சு அவர் செயல்படுறது அவருக்கு மிகப்பெரிய ஆதரவு வளையத்தை கொடுத்துருக்குது. குறிப்பா மக்கள் முகத்துக்காக ஓட்டு போடுவாங்கன்னு மக்களை ஏமாளிகள் இழிச்சவார்கள் நினைக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி விஜய் அந்த கம்பாரிசன், விஜய ஜான் ஆரோக்கியசாமி ப்ரொமோட் பண்ணக்கூடிய அந்த கம்பாரிசன் மக்கள் தங்களுக்காக இருக்கக்கூடிய தலைவனுக்கு தான் ஓட்டு போடுவாங்கங்கிறது சீமான பெரிய அளவு பூஸ்ட் ஆக்குது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவில் தெள்ள தெளிவாக தெரியும். மக்கள்லாம் ஏமாளிகள் நினைச்சுன்னு சினிமா பார்த்து முகத்துக்கு ஓட்டு போடுறான்னா, மக்கள் கூட கொள்கை அடிப்படையில் நின்று மக்களுக்காக அவன் இஷ்யூவை எடுத்து போராடக்கூடிய சீமானுக்கு ஓட்டு போடுறானுங்கிறது தெள்ள தெளிவாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தெரிய வரும்.
சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக சார். நன்றி.